श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூற்றி முப்பத்தி எட்டு. निर्गत्य देवि भरताञ्जलिपद्ममध्यात् भूयः समागतवती पुरुषोत्तमेन पद्मेव भद्रमखिलं मणिपादरक्षे பிராதுர்ச்சகார பவதி ஜகதாம் த்ரயாணாம். பதபதார்த்தம். ஹே தேவி, விளங்கா நிற்கின்ற, மணிபாத ரக்ஷே வாராய் கல்லிழைத்த பாதுகையே, பரத பரதருடைய, அஞ்சலி பத்ம தாமரை பூ போலிருக்கின்ற கைகூப்புதலினுடைய, மத்யாத் நடுவிலிருந்து, பூயகா மறுபடியும், புருஷோத்தமேன ஸ்ரீராமனோடு அதாவது பெருமாளோடு, சமாகதவதி சேர்ந்திருக்கின்ற, பவதி நீயானவள், பத்மேவ மகாலட்சுமி போல், த்ரயாணாம் ஜகதாம் மூன்று உலகங்களுக்கும், அகிலம் பத்ரம் எல்லா க்ஷேமத்தையும், பிராதுஷ்சகார உண்டு பண்ணினாய் அப்படின்னு சாய்க்கிறார். இது ஒரு அழகான கவி வர்ணன ஸ்லோகம். இது போன ஸ்லோகத்தில் திருமகளோடு வரும் திருமால் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தில் சுவாமி இதை கொடுத்தார் இல்லையா, அதே மாதிரி அதோட நீட்சியாக இந்த ஸ்லோகம் கொடுக்குறார். ஏன்னா இந்த ஸ்லோகத்துலேயும் பாதுகாதேவியை தேவின்னே அட்ரஸ் பண்ணியிருக்கார். பாதுகையேன்னு அட்ரஸ் பண்ணலை, தேவின்னே அட்ரஸ் பண்ணியிருக்கார். அதாவது கூப்பிட்டுருக்கார், விவரிச்சிருக்கார். பரதனுடைய கைகூப்புதல் அப்படின்றதுலேருந்து திருப்பி வந்து வெளியில் வந்து மறுபடியும் ராமனோடு சேரும் பாதுகையானவள் அப்படிங்கிற, அதாவது பரதனோட கையில் ஏழை பண்ணிட்டு வர்றார், தலையில் ஏழை பண்ணிட்டு வர்றார் பரதன். அதுக்கப்புறம் கையில் எடுத்துண்டு அதை பெருமாளோட திருவடியில் சமர்ப்பிக்கிறார். அப்படி சமர்ப்பிக்கும் போது பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருந்தது அப்படின்னு சுவாமி சாதிக்கிறார். இது என்னது, பாதுகையை வந்து திருவடியில் சமர்ப்பிக்கும் போது எப்படி மகாலட்சுமி மாதிரி இருக்கும் அப்படின்னா, இதை நம்ம கொஞ்சம் கற்பனையில் அப்படி யோசித்து பார்த்தோன்னா அவ்வளோ அழகான கவி வர்ணனை அது. அதாவது பரதன் வந்து கையை கூப்பிண்டு நிற்கிற அந்த கை கூப்புதலுக்கு நடுவில் பாதுகை இருக்கா. அப்போது நடுவில் ஒரு வஸ்துவை வச்சுட்டு கை கூப்பினோன்னா கொஞ்சம் அகண்டு இருக்கும் அந்த கை கூப்புதல்ங்கிறது. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அது ஒரு தாமரை பூவோட மொக்கு மாதிரி இருக்குது. அந்த தாமரைப்பூ அப்படி கை அவர் பிரிக்கிறார். அப்படி பிரியும் போது அந்த மொக்கு மலர்றது மாதிரி அந்த புஷ்பமானது மலர்றது கை பிரியும் போது அந்த தாமரை பூலேருந்து நடுவுலேருந்து பாதுகையானவள் வெளியில் வர்றதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த பாற்கடலில், அதாவது இந்திரனுக்கு துர்வாச மகரிஷி வந்து ஒரு சாபம் கொடுத்துட்றார். அதனால் மகாலட்சுமி தேவியானவள் வந்து பாற்கடலுக்கு அடியில் போயிடுறா. அப்போ வந்து அந்த க்ஷீர சமுத்திரத்தை கடையும் போது அதுலேருந்து தாமரை பூலேருந்து கிளம்பி வந்து பெருமாளை திருப்பி அவ சேர்றா அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து இருக்கிற அந்த மத்ஸ்யாவதாரம் சாரி கூர்மாவதார கதையில் நம்ம அதை பார்த்துருப்போம். ஆக மறுபடியும் பெருமாளை சேர்றது, இப்போ பாதுகையானவள் மறுபடியும் ராமனை சேர்றது எப்படி இருக்குது அப்படின்னா, அன்னைக்கு அந்த தாமரை பூலேந்து கிளம்பி வந்து திருப்பி பெருமாளை சேர்ந்தாளே மகாலட்சுமி, அதே மாதிரி இன்னைக்கு பரதனோட கைகூப்புதல்ங்கிறது ஒரு தாமரை முக்கு மாதிரி இருக்கு. அந்த முக்கானது மலர்ந்து கை விரிஞ்ச உடனே அதுக்குள்ளேந்து பாதுகாதேவி வந்து ராமனோட திருவடியை அடையிறதுங்கிறது மகாலட்சுமிக்கு ஒப்பானதா இருக்கு அப்படின்னு சாய்க்கிறார். அதனால தான் இங்கே ஆரம்பிக்கும் போதே தேவின்னு ஆரம்பிக்கிறார். ஆக இந்த வர்ணனை, இந்த கவி வர்ணனை எப்படி எவ்வளோ அழகான ஒரு வர்ணனை பாருங்கோ. இது வந்து அந்த மகாலட்சுமிக்கு ஈடா எப்படி சொல்கிறார் அப்படிங்கிறது. இப்போ இது மகாலட்சுமியை சொல்கிறதுன்றது எங்கே இருக்குது அப்படின்னா, அந்த வார்த்தை சுவாமி பத சுவாமியோட பதப்பிரயோகம் பத்மா அப்படின்னு. பத்மான்னு மகாலட்சுமியை சொன்னதுனால தாமரை பூலேந்து வந்த மகாலட்சுமியை தான் அவர் குறிக்கிறாருங்கிறது இங்கே தெரியறது. பொதுவில் அவர் மகாலட்சுமின்னு சொல்லலை, இல்லை ஸ்ரீன்ற பதம் போடலை, பத்மான்னு ஸ்பெசிஃபிக்காக ஏன் போட்டிருக்காருன்னா, இந்த தாமரை முக்குலேந்து பரதனோட கைகான தாமரை முக்குலேந்து வந்தா மாதிரி அப்படின்னு சொல்கிறதுக்காக அங்கே மகாலட்சுமியை குறிக்கிற பதமாக அவர் கொடுத்துருக்கிறது பத்மா. இவ்வளோ ஊனி பார்த்தாதான் அதுக்கான அர்த்தம் புரியுது. இதுக்கு தான் நமக்கு வியாக்கியார்த்தாக்கள் அவ்வளவு உதவி பண்ணுறா நமக்கு இதெல்லாம் புரியறதுக்கு. ஆக அந்த பத்மான்ற பதம் ஏன் போட்டிருக்காருன்னா, தாமரை பூலேந்து வந்தவோ அதே மாதிரி இங்கே பாதுகையானவள் இந்த தாமரை முக்குலேந்து வெளியில் வரா அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். அப்படி வந்த அவ பா பாதுகையானவள் மகாலட்சுமி எப்படி மூன்று உலகங்களுக்கும் க்ஷேமத்தை உண்டு பண்ணினாலோ அதே மாதிரி இந்த பாதுகையானவளும் மகாலட்சுமி மாதிரியே மூன்று லோகங்களுக்கும் பெருமாளோட சேர்ந்து க்ஷேமத்தை உண்டு பண்ணுறா அப்படின்னு. இங்கே அதனால தான் பெருமாளை சொல்கிற வார்த்தை விஷ்ணுன்னோ அல்லது அதாவது மகாலட்சுமிக்கு சம்பந்தப்பட்ட விஷ்ணு நாராயணன்னோ அல்லது பாதுகைக்கு சம்பந்தப்பட்ட ரங்கன் ராமன்னோ சொல்லாமல் பொதுவில் ஒரு வார்த்தையாக புருஷோத்தமன் அப்படின்னு போட்டுட்டார். அந்த மாதிரியான பதப்பிரயோகமாக பெருமாளுக்கு கொடுத்துட்டார். ஏன்னா இது வந்து வால்மீகி ராமாயணத்தில் வரும்போது பரதன் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஜனங்களும் பெருமாளை பார்த்து கை கூப்பிண்டு நிற்கிறா. எப்படின்னா ஒரு தாமரை மலரானது எப்படி சூரியனை பார்த்த உடனே மலருமோ அந்த மாதிரி இந்த சூரியன்ற ராமனை பார்த்து அத்தனை அஞ்சலி ஹஸ்தங்களும் குவியறது அப்படின்னு வால்மீகி ராமாயணத்துல ஒரு ஸ்லோகம் வரும். தானியஞ்சலி சஹஸ்ராணி, சஹஸ்ராணி ஆயிரக்கணக்கில், பிராகிரஹீதானி நாகரைஹி வியாகோசானீவ பத்மானி ததர்ஷ பரதாகிரஜகா. எல்லாரும் ராமனை பார்த்து அந்த மாதிரி கை கூப்பின்னு இருந்தாங்க. அந்த இன்ஸ்பிரேஷனில் சுவாமி இந்த ஸ்லோகத்தை நமக்கு கொடுத்துருக்கார். இப்போ இதுக்கு வியாக்கியார்த்தாக்கள்லாம் சில பேர் எப்படி சாய்ச்சிருக்கா அப்படின்னா, பத்மா அப்படின்ற பதத்தை இங்கே உபயோகப்படுத்தினதுனால இது ஒருவேளை திருச்சானூர் தாயாரை குறிக்கிறதா அமையலாம் அப் அப்படின்னு சாய்க்கிறா. ஆனால் அப்படி சொல்லிட்டோம்னா அப்போது திருப்புல்லானி தாயார் பேர் பத்மாசனி தான், பார்த்தசாரதி பெருமாள் தாயார் பேர் பத்மாசனி தான், அழகிய மணவாள பெருமாளோட பெருமாள் தாயார் பேர் வந்து கமலவல்லி. பத்மா அப்படிங்கிறதுக்கான தமிழ் பதம் வந்து கமலவல்லி. அப்போ ஹரசாப விமோச்சன பெருமாள் கண் திருக்கண்டியூர் அவ அந்த தாயார் பேர் கமலவல்லி, கார்வண்ணன் தாயார் பேர் கமலவல்லி. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பத்மாசனி கமலவல்லின்றது வந்து நிறைய இருக்கும். அவ்வளோ ஏன் இது திருவேந்திபுரம் தாயாரோட பேரே செங்கமலவல்லி தாயார் தான். செங்கமலவல்லி அப்படின்னா செம்மையான கமலம், அந்த தாமரையிலேருந்து வந்தவோ அப்படின்றது தான் செங்கமலவல்லி தாயார்ன்றது. இது மற்ற பெருமாளுக்கெல்லாம் எவ்வளோ தூரம் இது வந்து பொருந்தோன்னு அது எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஸ்லோகத்துக்கான அந்த அர்த்தம் வந்து வாஸ்தவத்தில் திருவேந்திபுரம் தாயாருக்கு பொருந்தும். ஏன்னா எப்போ ஒரு தாமரையானது மலரும் அப்படின்னா ஒரு சூரியனை பார்க்கும்போது தான் மலரும். சாதாரண தாமரையானது சாதாரண சூரியனை பார்த்து மலரும். ஆனால் எங்கள் செங்கமலவல்லி தாயாரானவ மலரணும்னா ஒரு ஆயிரம் சூரியன் சேர்ந்தா கூட போராது. அப்பேற்பட்ட ஒரு தேஜஸோடு இருக்கிற ஒருத்தரை பார்த்தா தான் மலரும். அதனால தான் நம் சுவாமி மங்களாசாசனம் தேவநாதனுக்கு எப்படின்னா தேசொத்தார் இல்லை என்னும் தெய்வநாயகா, தேசு ஒத்தார், அந்த தேஜஸ்க்கு ஈக்குவலாக ஒருத்தரை சொல்லவே முடியாது, அப்பேற்பட்ட தேஜஸ். அந்த தேஜஸை பார்த்து மலர்ந்த செங்கமலவல்லி தாயார் கூட இந்த ஸ்லோகத்தின் மூலமாக உவமைப்படுத்த முடியும் அப்படின்னும் தோன்றது. ஆக சில வியாக்கியார்த்தாக்கள் இந்த ஸ்லோகம் திருச்சானூர் பத்மாவதி தாயாரை குறிக்கிறதாவும் சொல்லியிருக்கா. ஆனால் இது பத்மாசனின்ற பெயருடைய தாயார்கள் எல்லாருக்குமே, கமலவல்லின்ற தாயார்கள் இவா மட்டும் இல்லை, இங்கே வந்து மகாலட்சுமின்னு சொன்னதுனால இது எல்லா தாயாருக்கும், புருஷோத்தமன்னு சொன்னதுனால இது எல்லா பெருமாளுக்கும், நூற்றி எட்டு பெருமாளையும் உள்ளடக்கின ஸ்லோகமாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஆக அத்தனை பெருமாள் தாயாரோட வடிவம் அத்தனை பேரோட எதிரையும் நம்ம எடுத்துட்டாலும் அதுக்கு ஒப்பானதாக இங்கே பாதுகையோட சமர்ப்பணம் பரதனால் இருந்தது அப்படிங்கிறது இதில் புரியுது. ஏன்னா அஞ்சலி முத்திரை அப்படிங்கிறது வந்து எல்லா பே எல்லாருமே ஆல்மோஸ்ட் எடுத்திருக்கா. கு ஸ்ரீ குணரத்ன கோசத்தில் பராசர பட்டர் எடுத்திருக்கார், ஆள வந்தார் ஸ்தோத்திர ரத்னத்தில் எடுத்திருக்கார், நம் சுவாமியே அஞ்சலி வைபவம்னு எழுதியிருக்கார். இந்த அஞ்சலி ஹஸ்தம்ங்கிறது அவ்வளோ வஸ்தி. மற்றவாள்லாம் அஞ்சலி ஹஸ்தம் மூலமாக தாயார்கிட்டேருந்து பல ஐஸ்வர்யங்களை அடையிறோம். இப்போ நம்மெல்லாம் ஒரு ஒரு கை கூப்புதல் மூலமாக இது கூட அது கூடன்னு பெரிய லிஸ்ட்டு போடுறோம். ஸோ நம்மளை மாதிரி இருக்கிறவாள்லாம் ஒரு அஞ்சலி ஹஸ்தம் மூலமாக தாயார்கிட்டேருந்து நிறைய ஐஸ்வர்யங்களை கேட்குறோம். ஆனால் நம் சுவாமியானவர் பரதன் ரூபமாக பண்ணின அஞ்சலி ஹஸ்தத்தின் மூலமாக சாக்ஷாத் மகாலட்சுமியோட அம்சமான பாதுகாதேவியையே ராமனுக்கு கொடுத்துருக்கார். அதுதான் நம் சுவாமி. நம்ம அஞ்சலி ஹஸ்தத்தின் மூலமாக வாங்கிக்கிறோம், சுவாமி அஞ்சலி ஹஸ்தத்தின் மூலமாக பெருமாளுக்கே கொடுக்கறார் அப்படின்னு சொல்லி தலை கட்டுகிறேன் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.